அழகான பழுப்பு நிற அணில் பசுமையான காட்டில் உயர்ந்த மரக்கிளையில் அமர்ந்து இலைகளின் வழியாக காலை சூரிய ஒளி விழும் காட்சி அணில் அதை நன்றாக ரசித்துக் கொண்டிருந்தது. அந்த அணில் இரவு நேரத்தில் மரக்கிளை மீது அமர்ந்து நட்சத்திரங்கள் நிறைந்த வானத்தில் பிரகாசமான ஒளிக்கும் முழுநிலாவை பார்த்து, நீ ரொம்ப அழகாயிருக்கிறாய் என்று பேசியது. உடனே அந்த அணில் தன்னுடைய வீட்டிற்கு சென்று வெள்ளை நிற இறக்கை கொண்டு அந்த அழகிய வெண்மை நிற நிலவிற்காக ஒரு கடிதம் ஒன்றை எழுதியது. எழுதிய அந்த கடிதத்தை மரங்களின் நடுவே சுற்றித் திரிந்த வண்ண வண்ண நிறங்களையுடைய பட்டு வண்ண பட்டாம்பூச்சியிடம் கொடுத்து அந்த அழகிய வெண்மை நிற நிலவிடம் கொண்டு சென்று கொடுக்குமாறு கொடுத்து அனுப்பியது. அந்த காட்டில் இரவு நேரத்தில் வானத்தில் முழு நிலா பொன்னிறமாக மாறியது. அதே நேரத்தில் வானத்திலிருந்து திடீரென்று ஒரு நட்சத்திரம் தரையில் வந்து விழுந்தது. விழுந்த நட்சத்திரத்தை சென்று பார்த்தபோது காட்டின் பசுமையான புல்வெளியில் மென்மையான பாசி மீது இருக்கும் சிறிய வெள்ளி நிறக்கல், அதில் பொன் நிறத்தில் பிரகாசமாக பொறிக்கப்பட்ட எழுத்துக்கள் எழுதியிருந்தது. நான் எப்போதும் உன்னோடு இருக்கேன் என்று நிலாமந்திர ஒளியால் எழுதியிருந்தது. அதை பார்த்த பழுப்பு நிறமுடைய அணில் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தது. இதோட இந்த கதை முடிவருகிறது.
இதைப்போல் சுவாரஸ்யமான கதைகளை கேட்க இந்த Tom and Jerry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.